அமெரிக்காவே ஒரு ஃபைலை தேடிக்கிட்டு இருக்கு. இந்த ஃபைல் தான் EpsteinFiles. இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் சம்பந்தப்பட்டவங்க யார் அப்படிங்கிற கேள்விங்கிறது பெரிய அளவுக்கு சுற்றிக்கிட்டு இருக்கு. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு குற்றவாளி, அதுவும் சிறுமிகளை கடத்தி பாலியல் ரீதியாக துன்புறுத்தின ஒரு குற்றவாளி, அந்த குற்றவாளியோட சம்பந்தப்பட்ட ஒரு ஃபைல் தான் இந்த ஃபைல். இந்த ஃபைலில் இப்போ அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பேரும் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அமெரிக்காவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அமெரிக்காவில் ட்ரம்ப்புடைய சப்போர்ட்டர்ஸாக இருக்கிறவங்க கூட அந்த ஷாக்கில் இருந்து மீண்டு வரல. இது உண்மையாக இருக்குமா இல்லை பொய்யா இருக்குமா அப்படிங்கிற மில்லியன் டாலர் கேள்விங்கிறது இன்றைக்கி அமெரிக்காவை சுற்றிக்கிட்டு இருக்கு. இந்த ஃபைல்ஸுங்கிறது என்ன ஃபைல்ஸ்? இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்கிறவன் யார்? அவனுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் என்ன சம்பந்தம்? இது எல்லாத்தையும் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். அமெரிக்க வரலாற்றிலேயே ரொம்ப கசப்பான பக்கங்களாக மாறப்போகிற அடுத்த ஒரு சில வாரங்களை பற்றின ஒரு முழுமையான தொகுப்பு தான் இந்த வீடியோ. வாங்க. 2005வது வருஷம் மாலை நேரத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு பதட்டமாக ஒரு 40லேருந்து 50 வயசு இருக்கக்கூடிய ஒரு அப்பா ஓடி வர்றார். 14 வயசு இருக்கக்கூடிய என்னுடைய மகளை தப்பாக வந்து அப்யூஸ் பண்ணிட்டாங்க. அவளுக்கு போதை மருந்து கொடுத்து அவளை மயக்க நிலைக்கு கொண்டு வந்து அந்த மயக்க நிலையிலேயே அவளை தப்பான வீடியோ எடுத்துட்டாங்க. அந்த வீடியோவை வச்சு பிளாக்மெயில் பண்ணி தொடர்ந்து அவளை அப்யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த அப்யூஸ் பண்ண குற்றவாளியை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணுறார். இந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் செய்யப்பட்டது பொள்ளாச்சியில் இல்லை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃப்ளாரிடாவில். போலீஸ் இந்த விசாரணையை தொடங்குது. விசாரணை தொடங்கின ஒரு சில நாட்கள்லேயே இது ஒரு சிறுமிக்கு நடக்கலை, பல சிறுமிகளுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு கேஸ் ஆச்சு, 2 கேஸ் ஆச்சு, 36 சிறுமிகளுடைய கேஸை அந்த ஒரு சில மாதங்கள்லேயே ஃப்ளாரிடா போலீஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த 36 சிறுமிகளை வச்சு பல நூற்றுக்கணக்கான தவறான வீடியோக்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்களை வச்சு அவங்கள தொடர்ந்து தொடர்ந்து அப்யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த சிறுமிகளை வச்சு வீடியோக்கள் மட்டும் எடுக்கலை, அந்த சிறுமிகளை வச்சு பெரிய அளவுக்கான ஒரு பிஸ்னஸ் ராக்கெட் அப்படிங்கிறதே நடத்தப்பட்டிருக்கு. பெரிய ஹை ப்ரொஃபைலான விஐபிஸ்களுக்கு அந்த சிறுமிகள் பாலியல் ரீதியாக சப்ளை செய்யப்பட்டிருக்காங்க. எப்படி இதிலிருந்து வெளியில் வரணும், தங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு கூட புரிஞ்சிக்க முடியாத வயதில் இருந்த அந்த சிறுமிகளை தொடர்ந்து பல விவிஐபிஸ் வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க. பல ப்ரைவேட் பார்ட்டிஸ், பல பங்களாஸ், பல கெஸ்ட் ஹவுஸ்ன்னு அந்த பெண்கள் தொடர்ந்து சீரழிக்கப்பட்டிருக்காங்க. இவ்வளவு மோசமான குற்றத்தை செஞ்ச அந்த குற்றவாளி யார் அப்படிங்கிற இன்வெஸ்டிகேஷனில் நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி ஃப்ளாரிடா போலீஸ் போய் நின்ன இடம் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிற ஒரு பிஸ்னஸ் மேனுடைய வீடு. யார் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்? பெருசாக படிக்கல, ஆனால் ஆரம்பத்திலேயே தன்னுடைய படிப்பை வந்து ஏமாற்றி ப்ரொஃபஸராக வேலை பார்த்தவன் தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன். அப்படி ப்ரொஃபஸராக வேலை பார்த்தப்பவே தான் கிட்ட படித்த சிறுமிகளுடைய கான்டாக்ட்ஸை எடுத்து இவன் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கான். இப்படி ப்ரொஃபஸராக வேலை பார்த்ததுல இருந்து ஃபினான்ஷியல் அட்வைசராக அவனுடைய முகம் அப்படிங்கிறது மாறி இருக்கு. அப்படி ஃபினான்ஷியல் அட்வைசருங்கிற முகமுடியை மாட்டிக்கிட்டு பெரிய ஹை ப்ரொஃபைலை வந்து உருவாக்க ஆரம்பிச்சிருக்கான். பெரிய எலைட் பார்ட்டிஸுக்கெல்லாம் போய் அங்கே இருக்கக்கூடிய நட்பு வட்டத்தை அதிகமாக்கியிருக்கான். அப்படி தன்னுடைய ஹை ப்ரொஃபைல் கான்டாக்டை இன்னும் விரிவடைகிறதுக்கு அவன் பயன்படுத்தின டூல் யாருன்னா பெண்கள்லாம். பல பெண்களை அவங்களுடைய விருப்பத்தோடையும் பல பெண்களை அவங்க விருப்பத்துக்கு மாறாகவும் பல விஐபிஸுக்கு சப்ளை பண்ணி அதன் மூலமாக பெரிய அளவுக்கு லாபம் பார்த்துருக்கான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன். ஆரம்பத்தில் பெண்களோட தொடங்கின இந்த சப்ளை செயினுங்கிறது அதுக்கப்புறமா குழந்தைகள் சிறுமிகளை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. தனக்கு பேக்ரவுண்டில் இப்படி சிறுமிகளை இதற்காக பயன்படுத்துறதுக்காக ஒரு நெட்வொர்க்கையே உருவாக்கி அதன் மூலமாக பல பேரை திருப்தி அடைய வச்சு அதில் இருந்து பெரிய அளவுக்கு லாபம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான் இந்த எப்ஸ்டீன். இவனுடைய இந்த சப்ளையை பார்த்து ஏகப்பட்ட விஐபிஸுடைய நட்பு வட்டம்ங்கிறது அவனுக்கு உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அந்த நட்பு வட்டத்தில் ஒரு முக்கியமான ஒருத்தராக இருந்தவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப் 2000 காலகட்டத்தில் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பற்றி ஒரு பேட்டியில் வெளிப்படையாகவே, எப்ஸ்டீன் எனக்கு 15 வருடமாக பழக்கம், அவனை மாதிரி ஒரு நண்பனை பார்க்கவே முடியாது, அவனுக்கும் என்ன மாதிரியே அழகான பெண்களை பார்த்தா ரொம்பவே பிடிக்கும், இன்னும் கேட்டால் எங்கள் ரெண்டு பேருக்கும் தொடர்பில் இருந்த பல பெண்கள் யங்கர் ஏஜில் இருக்கிறவங்க அப்படின்னு ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இதிலிருந்து எப்ஸ்டீனோட ரொம்ப நெருக்கமாக மட்டும் டொனால்ட் ட்ரம்ப் இல்லை, அவருடைய சர்வீஸையுமே டொனால்ட் ட்ரம்ப் ஆக்சஸ் பண்ணியிருக்காரு, அது இதிலிருந்து வெளிப்படையாகவே தெரியுதுன்னு இப்போது டொனால்ட் ட்ரம்ப் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறவங்க சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ எப்ஸ்டீன் வந்து ஹை ப்ரொஃபைலாக இருக்கக்கூடிய நபர்களோட தன்னுடைய கான்டாக்ட்ஸை வளப்படுத்தி அதன் மூலமாக லாபம் பெறுறதுக்கு பெண்களையும் சிறுமிகளையும் பயன்படுத்தியிருக்கான் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. லிட்ரலாக சொல்லணும்னா நம்ம ஊரில் ஆட்டோ சங்கர் என்ன வேலையை பார்த்துட்டு இருந்தானோ அதே வேலையை எப்ஸ்டீன் அங்கே வந்து பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். 2005 ஒரு பேரண்ட் என்னுடைய குழந்தைக்கு இப்படி நடந்திருக்கு என்னென்னு கண்டுபிடிச்சி தாங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த விஷயமே வெளியில் தெரிய ஆரம்பிக்குது. 2005 ஃப்ளாரிடா போலீஸ் ரொம்ப நேர்மையாக செயல்பட்டதால் இவனை வந்து கைது செய்கிறாங்க. இவனை கைது செஞ்சு கடுமையான விசாரணைக்குள்ளே வைக்கிறாங்க. பல மாதங்கள் விசாரணை அப்படிங்கிறது போகுது. அதுக்கப்புறமா இந்த கேஸ்லேருந்து இவன் பெயில் அப்படிங்கிறத வாங்குறான். வாங்கி வெளியில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். இந்த சமயத்தில் அமெரிக்க அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது 2017 வருது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக போட்டியிடுறார். இவ்வளோ மோசமான கேஸில் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தனக்கு நெருக்கமானவன் அப்படிங்கிற விஷயம் வெளியில் தெரிஞ்சால் தன்னுடைய ஓட்டுக்கே பெருசாக அடி விழும் அப்படிங்கிறதுனால எப்ஸ்டீனை அவர் கழட்டி விடுறாரு. எப்ஸ்டீனை பற்றி அவர் கண்டுக்கவே இல்லை. டோட்டலாக அவரை டிச் பண்ணிவிட்டு அவரை திரும்பி பார்க்காம தன்னுடைய அதிபராகக்கூடிய பயணத்தில் பயணிக்க ஆரம்பிக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். 2017 தேர்தலில் பெரிய அளவுக்கான வெற்றியை பெற்று டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக மாறுறார்.
சரியாக அவர் அதிபராக இருந்த அதே காலகட்டத்தில் 2019வது வருஷத்தில் இந்த கேஸை மறுபடியும் தூசி தட்டி எடுக்கிறாங்க ஃப்ளாரிடா போலீஸ். ஜூலை 6, 2019 எப்ஸ்டீன் மறுபடியும் அரெஸ்ட் ஆகிறான். அவனுடைய விசாரணைங்கிறது நடத்தப்படுது. அந்த விசாரணையில் 13 மாதம் சிறை தண்டனையில் இருக்கணும் அப்படிங்கிறது தீர்ப்பளிக்கப்படுது. ஸோ அதன் அடிப்படையில் இவன் ஜெயிலில் அடைக்கப்படுறான். ஜெயிலில் இருந்த சமயத்தில் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி 2019வது வருஷம் அவன் மர்மமான முறையில் இறந்து போகிறான். அவன் எப்படி இறந்து போனான் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுக்கான கேள்விக்குறியாக அப்போவே உருவாக்கப்பட்டுச்சு. எப்ஸ்டீனுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஏற்கனவே சம்பந்தங்கிறது இருக்குது. மர்மமான முறையில் இவன் ஜெயிலில் வேறு இறந்து போகிறான், இதுக்கு எதுக்கும் எந்த தொடர்பு இல்லையா அப்படிங்கிற கேள்விங்கிறது அப்போவே எழுப்பப்படுது. எப்ஸ்டீன் வந்து ஜெயிலில் தன் உயிரை தானே போக்கிக்கிட்டான், போலீஸாலேயோ இல்லை வேறு வகையிலையோ அவனுடைய உயிருங்கிறது பறிக்கப்படலை அப்படின்னு சொல்லி காவல்துறையிலேருந்து ஒரு விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. சரி, அந்த விளக்கத்தை ஒரு வகையில் ஏற்றுக்கிறோன்னே வச்சுக்கோங்க. எப்ஸ்டீன் கைது செய்யப்பட்டுட்டான். இந்த மொத்த ராக்கெட்டுக்கும் மூளையாக செயல்பட்ட கிஸ்லைன் மேக்ஸ்வெல்லுங்கிற பெண்மணியும் கைது செய்யப்பட்டு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டுட்டா. ஆனால் இவங்களுக்கு கிளையண்ட்டாக இருந்தாங்கல்ல, அந்த கிளையண்ட்ஸ்லாம் யார்? விவிஐபிஸாக இருந்தவங்க தான் அந்த கிளையண்ட்ஸு. அவ்வளோ விஐபி போஸ்டில் இருந்தோம் சிறுமிகளை இவ்வளோ தூரம் வந்து நம்ம பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறோங்கிற அறிவே இல்லாமல் செயல்பட்டாங்கல்ல, அந்த மிருகங்கள் யார்? அந்த லிஸ்ட் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல செயற்பாட்டாளர்களுடைய கேள்வியாக இருந்துச்சு. அந்த லிஸ்ட்டை வெளியிடுங்கன்னு சொல்லி குழந்தை நல ஆக்டிவிஸ்ட்டும் பத்திரிகையாளர்களும் தொடர்ந்து வலியுறுத்த ஆரம்பித்தாங்க. சீக்கிரமாக அந்த லிஸ்ட்டும் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வழக்கு சம்பந்தப்பட்ட எல்லா ஆவணங்களும் பொதுமக்கள் பார்வைக்கு வெளியிடப்படும் அப்படின்னு அரசு தரப்பில் இருந்து விளக்கம் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருந்துச்சே தவிர அது மொத்தமாக வெளியிடப்படாமலே இருந்துச்சு. இந்த சமயத்தில் ஜோ பைடன் ஆட்சிக்கு வராரு. அவருடைய ஆட்சி காலகட்டம்ங்கிறது முடியுது. அவருடைய ஆட்சி காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வரார். டொனால்ட் ட்ரம்ப் இப்படி ரெண்டாவது முறை பிரசிடென்ட் ஆன சமயத்தில் அவருக்கு ஆதரவாக பல சமயங்களில் அவருக்கு டிஃபெண்ட் பண்ணி வாதாடின பேம் பாண்டி அப்படிங்கிறவங்க ஃப்ளாரிடாவுடைய அட்டார்னி ஜெனரலாக நியமிக்கப்படுறாங்க. இவங்க ஜனவரி மாதம் ஒரு பேட்டி அப்படிங்கிறத ஃபாக்ஸ் நியூஸ் தொலைக்காட்சிக்கு கொடுக்குறாங்க. அந்த 1-to-1 பேட்டியில் நெறியாளர் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய கிளையண்ட் லிஸ்டெல்லாம் எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க, இந்த அரசு அதை ரிலீஸ் பண்ணுமா அப்படிங்கிற கேள்விங்கிறது கேட்கப்படுது. அந்த கேள்விக்கு ஃப்ளாரிடாவுடைய அட்டார்னி ஜெனரலாக இருக்கிறவங்களும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸுடைய ஹெட்டாக இருக்கிறவங்களுமான பேம் பாண்டி, அது என் டேபிளில் தான் ரிவ்யூவுக்காக வந்திருக்கு, அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த லிஸ்ட்டை நான் வெளியிடுவேன், அந்த லிஸ்ட்டு பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை அரசியல் சூழலில் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
The DOJ may be releasing the list of Jeffrey Epstein's clients. Will that really happen?
It's sitting on my desk right now to review. That's been a directive.
நல்லா கவனிக்கணும். கேள்வி என்ன கேட்டிருந்தாங்க? லிஸ்ட் என்ன, கிளையண்ட் லிஸ்ட்டு என்ன, எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க? அதாவது எப்ஸ்டீன் வந்து சப்ளை பண்ணான், ஆனால் அவனுக்கு சிறுமிகளை தவறாக பயன்படுத்திக்கிறதுக்கு பணம் கொடுத்த அந்த கிளையன்ஸ்லாம் யார், அந்த விவிஐபிஸ்லாம் யார், அந்த லிஸ்ட்டு நீங்கள் எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி.
The DOJ may be releasing the list of Jeffrey Epstein's clients. Will that really happen?
அந்த கேள்விக்கு தான் இவங்க என்ன சொல்கிறாங்க, பேம் பாண்டி
It's sitting on my desk right now.
சீக்கிரமாக நான் ரிலீஸ் பண்ணிடுவேன், ஏன்னா அது என் டேபிளில் தான் ரிவ்யூவுக்கு இருக்குது, நான் சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்குறாங்க? ஜனவரி மாதம். பேட்டி கொடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ஃபேஸில் ஒரு ரிலீஸுங்கிறது, ஒரு சில டாக்குமெண்ட்ஸுங்கிறத ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டாக்குமெண்ட்டில் முக்கியமானது ஒரு வீடியோ டேப், 1 hour ஓடக்கூடிய வீடியோ டேப். அந்த வீடியோ டேப் என்னென்னா, சிறைச்சாலையில் எப்ஸ்டீன் வந்து இறந்து போனான் இல்லையா, அன்னைக்கு எடுக்கப்பட்ட வீடியோ டேப். அந்த 1 hour video டேப்பில் எப்ஸ்டீன் வந்து எப்படி இறந்து போனான், அவனாக இறந்து போயிட்டான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வீடியோ ரெக்கார்டிங் அது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் சரியாக 1 நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் ஃபுட்டேஜை காணும். அந்த டைமில் என்ன நடந்துச்சு, ஏன் அந்த ஃபுட்டேஜ் வெட்டி ஒட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்விங்கிறது எழுப்பப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில் நிறைய தியரிஸ்லாம் உருவாச்சு. அந்த ஒரு நிமிஷம் கேப்பில் தான் அவன் மரணம் அடைஞ்சிருக்கான். அப்போ அந்த மரணம் எதேர்ச்சியாக நடந்ததா, இல்லை அவனாக ஏற்படுத்திக்கிட்டதா, இல்லை வேற ஒரு சிலரால் ஏற்படுத்தப்பட்டதா அப்படிங்கிற கேள்விங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. அதை வச்சு நிறைய தியரிஸுங்கிறது கிளம்ப ஆரம்பிச்சது. ஏன் இவ்வளோ தியரிஸ் உருவாச்சுன்னா, அவன் இறந்து போனது டொனால்ட் ட்ரம்ப்புடைய பதவி காலத்தில். தன்னுடைய பதவியையும் பெயரையும் பாதுகாத்துக்கிறதுக்காக தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தினாரா ட்ரம்ப் அப்படிங்கிறதான் பெரிய அளவுக்கு அக்யூசேஷனாக அந்த சமயத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா பிரமான்ஸில் இருந்த எலான் மஸ்கும் ட்ரம்ப்பும் வந்து சண்டை போட்டு பிரிகிறாங்க. அப்படி சண்டை போட்டு பிரியும் போது மாற்றி மாற்றி ஒருத்தர் மேலே ஒருத்தர் அக்யூசேஷன் பண்ணி உண்மையெல்லாம் வெளில கக்குறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு எலான் மஸ்க், ஒரு ட்வீட் போடுறாரு. எப்ஸ்டீன் கேஸ் சம்மந்தப்பட்ட ஃபைல்ஸில் டொனால்ட் ட்ரம்ப்புடைய பேர் இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து அவர் வெளிப்படையாக சொல்கிறார். சொன்ன கொஞ்ச நேரத்தில் அந்த ட்வீட்டை வந்து அவர் டெலீட் பண்ணுறார். டொனால்ட் ட்ரம்ப் வந்து என் பேர் அதில் சம்மந்தமே படலை, என் மேலே வந்து தவறான குற்றச்சாட்டை வந்து எலான் மஸ்க் வைக்கிறாரு, அதுக்கு நான் பயங்கரமான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 2 ஆஃப் ஃபைல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் ஃபைல்ஸ் ரிலீஸ் ஆகலை. அதுக்கு பதிலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வருது. என்ன ஸ்டேட்மெண்ட்னா, கிளையண்ட் லிஸ்ட்டுங்கிற ஒரு டாக்குமெண்ட்டே கிடையாது. யார் சொன்னால் கிளையண்ட் லிஸ்ட்டுன்னு ஒரு டாக்குமெண்ட் இருந்ததுன்னு? அப்படி ஒரு லிஸ்ட்டே கிடையாதுங்க, நீங்களாக ஸ்பெக்குலேட் பண்ணிக்கிட்டதுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பதிலுங்கிறது வருது. ரிப்போர்ட்டர்ஸ்லாம் ஷாக் ஆகிறாங்க. ஏங்க நீங்கள் தாங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஃபைல்ஸ் இருக்குது, அந்த கிளையண்ட் லிஸ்ட்டை நாங்கள் சீக்கிரமாக வெளியிட போகிறோம், பயங்கரமான அதிர்வை உருவாக்க போகிறோம்லாம் பேசுனீங்க, இப்போ அப்படி ஒரு லிஸ்ட்டே இல்லைன்றீங்களே, என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னா, என் டேபிளில் மொத்த டாக்குமெண்ட்டுங்கிறது இருக்குது, அதில் JFK சம்மந்தப்பட்ட கேஸுங்கிறது இருக்குது, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் சீக்கிரமாக ரிவ்யூ பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னேனே தவிர இந்த பர்டிகுலரான கிளையண்ட் லிஸ்ட்டை நான் ரிவ்யூ பண்ணிவிட்டு வெளியிடுறேன் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் அரசியல்வாதிங்க மாதிரி டபக்குன்னு பல்ட்டி அடிச்சிட்டாங்க.
Sitting on my desk to be reviewed, meaning the file along with the JFK, MLK files as well. That's what I meant by that.
ரீசெண்டாக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுங்கிறது நடக்குது. அதில் டொனால்ட் ட்ரம்ப் இருக்காங்க, அதே மாதிரி பேம் பாண்டியும் இருக்காங்க. அப்போ பேம் பாண்டி கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நீங்கள் ஏன் இப்படி மாற்றி பேசுகிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டப்போ டக்குன்னு டொனால்ட் ட்ரம்ப் உள்ளே புகுந்து பேம் பாண்டிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நீங்கள் இன்னுமா வந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றிலாம் கேள்வி கேட்குறீங்க, நாட்டில் எவ்வளோ நல்லது நடக்குது அதை பற்றிலாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ரிப்போர்ட்டர்ஸையே கவுண்டர் கேள்வியால் மடக்க ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி முந்தா நேற்று வந்து பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டப்போ பேம் பாண்டி ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்காருன்னு அவருக்கு ஒரு பாராட்டை தெரிவிச்சுட்டு இந்த எப்ஸ்டீன் கேஸ் சம்மந்தப்பட்ட ஃபைல், இந்த கிளைண்ட் லிஸ்ட் மாதிரியான டீட்டெயில் இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகளுடைய சதி, ஜோ பைடனும் ஒபாமாவும் வந்து அதை உருவாக்குனாங்க, ரஷ்யா அதில் சம்மந்தப்பட்டிருக்குன்னு வழக்கம் போல் எதிர்கட்சிகளையும் ரஷ்யாவையும் இழுத்து விட்டு தப்பிக்கிற மாதிரியான ஒரு பதிலை சொல்லியிருப்பார் டொனால்ட் ட்ரம்ப். இதெல்லாம் தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சம்மந்தப்பட்ட அந்த கேஸை ஒயிட் ஹவுஸ் ஹேண்டில் பண்ணுறது சரியில்லை, எங்களுக்கு டொனால்ட் ட்ரம்ப் மேலே நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு இந்த விஷயத்தை பற்றி வெளிப்படையாக பேசக்கூடிய ஆக்டிவிஸ்ட்லாம் தொடர்ந்து குரல்களை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் இப்படி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் எலான் மஸ்க் வந்து
எங்களுக்கு அதை பத்தி
நிறைய பாட்காஸ்ட்டில் வந்து இந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டவங்கலாம் கண்டிப்பாக தண்டனை கிடைச்சே ஆகணும், அவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுக்கலன்னா வருங்காலம் நம்மளை மன்னிக்கவே மன்னிக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஸோ இதில் முழுமையான இன்வெஸ்டிகேஷனும் வெளிப்படைத்தன்மைங்கிறது அவசியம் அப்படின்னு நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் டொனால்ட் ட்ரம்ப்புடைய மருமகளே இந்த கேஸில் இன்னும் வெளிப்படைத்தன்மை வேணும், ஏன் ஒயிட் ஹவுஸ் இப்படி மூடி மறைச்சு பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருந்தாங்க சமீபத்தில். ஆனால் உண்மையிலேயே இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெளிப்படையாக வெளியில் வருமா, இதில் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கப்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி $1 மில்லியன் கேள்வியாக அமெரிக்காவில் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அது வெளியில் வந்துச்சுன்னா பெரிய அளவுக்கான அரசியல் அதிர்ச்சியையே உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் இதை பற்றி தீவிரமாக படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க சொல்லக்கூடிய ஒன்றா இருக்குது. அமெரிக்க அரசியலையே மாற்றக்கூடிய விஷயமா இது நடக்குமா வருங்காலத்தில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, ஓகே பிக் பஸ், இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கேஸ்னால் என்ன, அதில் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஃபைல்ஸ் என்ன, அதில் டொனால்ட் ட்ரம்ப் பேருங்கிறது ஏன் அடிப்படுது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இதை பற்றி தெரியணும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வீடியோஸை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.